<laughs> கிளம்பிட்டேன். சகோதரியின் முகம் மொபைலில் மொபைலில் இருந்து மறைவது கஷ்டமாகத்தான் இரு இருக்கு. இருந்தாலும் உன் நல் உன் நலம் முக்கியம் சகோதரி. திருப்பூர் முருகேசன் சரி செல்லமண்ணா. கலரா இருக்குன்னு ரொம்ப பண்ணாதக்கா, நீ கருப்பா. ஏன்டா அப்படி பண்ற? நீனு கருப்பா தான் இருக்க போ. Okay love you. Okay love யூலாம் சொன்னதெல்லாம் போதும். எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க சரியா? உங்கள் நல்ல மனதுக்கு உங்களுடன் பிறப்புக்கு எதுவும் ஆகாது. ரொம்ப ரொம்ப நன்றி நாகா மியூசிக்மா. அது நீங்கள் ஞாபகம் வச்சு கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? ரொம்ப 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 நன்றி தெரியுமா? அது எவ்வளவோ பேரை பார்க்குறோம், நம்மளோட வீட்லேயும் எவ்வளோ இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ பேர் எவ்வளோ live போகிறோம். இவங்களுக்கு இதுன்னு சொல்லி கரெக்டாக கேட்குறீங்க பார்த்தீங்களா? அதான் பெஸ்ட்டு. ரொம்ப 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 நன்றி. முகமது ஹாய்மா வணக்கம். உங்களுக்கு அரசியல் தான் சரி. அர எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா காமேஷ். எனக்கு வந்து நான் அரசியலுக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. என்ன யாராவது, ஆனால் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வசதி கிடையாது. ஆனால் அரசியல் கூப்பிட்டாங்கன்னா சத்தியமாக நான் வேணான்லாம் சொல்ல மாட்டேன், உடனே போயிடுவேன். ஆமாம், ஒரு வீடியோ பார்த்து பா பார்த்து பக்கத்தில் இருக்கும் எழுத்தையும் மேப் போடுற, எழுத்தையும் மேப்பு போடுற, எழுத்தையும் மேப் போடுற. என்னடா தம்பி என்ன சொல்ற அக்காவை? நல்லா சொல்றியா கி திட்டுறியாடா நீ? ஹாய் செல்லம், லவ் you. வாங்க பிரகாஷ் வணக்கம். ஹாய் பிரகாஷ்மா, நல்லா இருக்கீங்களா? Beautiful face smiley, very nice. மிக்க நன்றி. முகமது அலி நாசர் சோபு வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. ம் வாங்க ராஜ்குமார் வணக்கம். நீங்க கருப்பு இல்லை சொன்னேன். ம் ம் ஓகேடி தங்கம். பதிமூணு சென்டிடம் தங்கச்சி வா. ஓ சூப்பர் சூப்பர் அண்ணா, நல்லா இருக்கு வீடியோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருக்கு. அங்கெல்லாம் வீடியோ சூப்பராக எடுக்கலாம், நல்ல இடம் அது. நம்ம யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி போ நல்ல வீடியோ போடலாம், நல்லா இருந்தது. சூப்பர் அண்ணா. இப்போ ஊருக்கு போயிருக்கீங்களா தெண்டல் அண்ணா? ம் ரகுராமன் சோபு வணக்கம். கேர்ஸ்மா சொல்லிக்க உங்களுக்கு பேச்சு திறமை அதிகம். ஹை அப்படியே என்ன அரசியல சேர்த்து விடுக்காமே சக்காவை. ஐயோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு லூசு அப்படின்னு என்னை திட்டுற அந்த பையன். வரேன் இரு, வரேன் இரு, உன்னைய பேசிக்கிறேன். ஓகே ஓகே, thanks அம்மா. நாளை வரேன் தங்கச்சி. சரி சரி ஸ்ரீகாந்த் அண்ணா, மிக்க மிக்க நன்றி ஸ்ரீகாந்த் அண்ணா. ஹாய்மா வாருங்கள் ரமேஷ் வணக்கம். ஹாய்மா. உறவுகள் அதிகம் சம்பாதித்துள்ள சகோதரி நன்றி. ஆமா பாஸ்கர் அண்ணா, நிறைய உறவுகள் இருக்காங்க. நீங்களும் எனக்கு ஒரு உறவு தானே பாஸ்கர் சகோதரி. வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆஹ் ஒரு வீடியோ பார்த்து பக்கத்துல இருக்கும் எல்லாத்தையும் மேப் போடுறேன். அப்படியா?
ஒரு வீடியோ பார்த்து பக்கத்தில் இருக்கும் எல்லாத்தையும் மேப்பு போடுறேன். அப்படியா? என்ன சொல்கிறானே தெரியலையே, நாசமாக போயிடும். ஏன்டா அப்படி சொல்கிறேன்? வாங்க சசிமா வணக்கம். ஹாய் சசி தங்கம். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா சாமி? சசிமா ரமேஷ் சோகா வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க வணக்கம். வாங்க மோகன்குமார் வணக்கம் சாமி. சசிகலா சசி சோகா வணக்கம். சசி எங்கம்மா இவ்வளோ நேரம் காணோம், எங்கே போயிட்டீங்க சசிமா? குட்டி நாய், குட்டி நாய், அவளை எழுப்புனா திட்டுவா, எழுப்புனா திட்டுவா. ஃபோன் எங்க பாப்பா? நான் இருங்க வரேன். அப்பா சசி சோகா வணக்கம். ஊரில் தான் இருக்கேன். ஓ சரி சரி, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குண்ணே உங்கள் ஊர், எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. எல்லார் வீடும் இதே மாதிரி தான் இருக்குமா தென்றலண்ணா? இல்லை உங்கள் வீடு மட்டும் தான் அப்படி இருக்கா? எல்லா வீடும் இதே மாதிரி தான் வச்சுருப்பாங்களா? வணக்கம், சாப்பிட்டீங்களா? தருமபுரியிலிருந்து வாங்க முருகா. முருகா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். வேண்டாமா, வேண்டவே வேண்டாம் சகோதரி. சாக்கடைன்னு தெரிந்தே போவது சரியில்லை. சரி முருகேசனா, நம்மளை யாருன்னே கூப்பிடுறா, சும்மா சொல்கிறேனே, ஏனே இப்படி பண்ணுறேன்? எனக்கு ஆசை இருக்கும் அந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆசை அப்படின்னா, நம்ம ஒரு காரில் போகிறோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி ஒரு ரெண்டு மூணு கார் சரி சரி சரின்னு வந்துட்டே இருக்கும்ல, அது ஒரு நட்பாசை, வேற என்ன? அந்த மாதிரி போகணுன்னு ஆசை இருக்கும். ஓகே, இப்போ தான் அக்கா ஹோம்ஒர்க்கு முடிச்சா. ஓ சரி தங்கம், சரி தங்கம். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டியா பாப்பா? நேம் என்ன மேம்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன் சாமி. ஹாய் கேர் சுகம். என்னோட பேர் Harini and Renga. மே மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க சரியா? ஆ.